வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இன்னைக்கு மூணாவது நாள் ஆழ்மன பயிற்சி. சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, மலேசியாவில இருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு பயிற்சி தியான பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் இப்ப பார்ப்போம். பயிற்சி முடிஞ்சு வந்து என்னென்ன பதில் சொல்றாங்கிறத பார்ப்போம். இங்க யாரோ ஒருத்தர்கிட்ட VK ராமசாமியினுடைய டெபிட் கார்டு வச்சிருக்கிறாங்களோ அவங்க உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு ஸ்மெல் வரும். அதுதான் உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளம். இல்லைன்னா வாடை வரும், இல்லைன்னா ஏடிஎம் கார்டுல இருந்து ஒரு வெளிச்சம். அப்படியே ட்ரை பண்ணுங்க, அப்படியே ட்ரை பண்ணுங்க, அப்படியே ட்ரை பண்ணுங்க. Right right right. அவர் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கார்?
ஒயிட் கலர் ட்ரெஸ் பண்ணிருக்க மாதிரி.
வீட்டில் ட்ரெஸ் பண்ணியிருக்காரா? அந்த ஏடிஎம் கார்டு எங்க இருக்குது?
நான் கையில வச்சிருக்க மாதிரி இருக்கேன்.
கையில இருக்கு. Right right. உங்ககிட்ட VK Ramasamy ATM card ஒருத்தர் வச்சிருக்காருன்னு கேட்டனே, அந்த ஐயா தான் வச்சிருக்காரு கையில.
ஆமா,
அது எப்படி உங்களால உணர முடிஞ்சது?
ஒரு ஸ்மெல் வந்துச்சுங்க. ரெண்டு இது சொன்னீங்க, ஸ்மெல் மட்டும் லைட்டா வந்துச்சு, அதை வச்சு ட்ரை பண்ணேன்.
சரி சரி, அவரை போய் பார்த்துட்டீங்க. அவர் வெள்ளை சட்டை போட்டிருக்காரு, அது எப்படி சொன்னீங்க?
அது லைட்டா பிளாஸ் ஆச்சு, வெள்ளை சட்டை மாதிரி.
கிளாஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
இந்த கை இப்படி வச்சிருக்காரு, அது எப்படி தெரிஞ்சது?
அந்த உருவம் மாதிரி,
அதாவது முதல்ல அந்த வெள்ளை சட்டை வாடை வந்ததை அவர் கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த வலது கையில ஏடிஎம் கார்டு வச்சிருக்காருன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அந்த உருவம் மாதிரி தெரிஞ்சது ஐயா. வலது கை மாதிரி தெரிஞ்சது, கையில இருக்க மாதிரி.
ரைட் ரைட், சந்தோஷம். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
சிவகாசியா.
சிவகாசியிலிருந்து வந்திருக்கிறீங்க. இந்த பயிற்சி அஞ்சாவது நாள் கடைசியில உங்களுக்கு என்ன சாதிக்கிறீங்க?
இப்ப நல்லா இருக்கு, பயம் இல்லாம இருக்கு. எதையுமே ஒரு நினைச்சு பயம் இல்லாம இருக்கு.
சரி,
இப்ப நம்ம ஆள் மனசுதான் எல்லாமே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும் போது அதை புரியுதுங்க.
நமக்குள்ளதான் எல்லாம் இருக்கு.
பிசினஸ் எல்லாம் பெருசாக பண்ணணும், சின்னதா இருக்கிறத பெரிய லெவல்ல பண்ணணும்.
சரி, பண்ணலாங்கிறது அளவு கடந்த தன்னம்பிக்கை.
இந்தியா தண்ணி ஒரு எல்லையில்லா ஒரு இது வருதுங்க, ஒரு சக்தி தைரியம் வருது.
சரி,
இன்னும் நிறைய பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ணணும்,
நல்லா. அதாவது சிவகாசியிலிருந்து வந்து இந்த ஆழ்மன பயிற்சி எடுத்திருக்கிறீங்க. இதன் மூலம் உங்க மேலே உங்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை வருது.
நம்பிக்கை வருதுங்க.
பய உணர்வு போயிடுச்சு.
போயிடுச்சு, போகுது,
ஒண்ணு பய உணர்வு போயிடுச்சு. இனி அந்த பிசினஸை எவ்வளவு வேணுமாலும் விருத்தி பண்ணலாம், நல்லா தைரியமா செய்யலாம் அங்கிற ஒரு எண்ணம்
பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் வருதுங்க. கான்ஃபிடென்ட் வருது.
வருது ஐயா.
நன்றி. அங்கிருந்து வந்து இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, பய உணர்வு போய் பிசினஸ் தெளிவா பெரிய லெவல்ல பண்ணலாங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
சரி, நன்றி நன்றி.
வணக்கம்.
பெரிய லெவலில் பண்ணணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும், அந்த மாதிரி எண்ணம்லாம் வருது.
ரைட். தம்பி, உங்க பேர் என்ன?
சாய் கிருஷ்ணா.
சாய் கிருஷ்ணா. ரைட். இந்த இடத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்த இடத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? மொத்தம் நம்ம ரெண்டு பேரை விட்டுருங்க, நீங்க வேண்டாம் நான் வேண்டாம், அது இல்லாம இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க?
7.
எத்தனை?
7.
7. நம்ம ரெண்டு பேர் இல்லாம 1 2 3 4 5 6 7. 7 பேர் கரெக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். ரைட். இங்க ஒருத்தர் 7ல ஒருத்தர் கருப்பு டிஷர்ட் போட்டிருக்காரு, கருப்பு பேண்ட் போட்டிருக்காரு. அவரை போய் கண்டுபிடிங்க. கருப்பு டிஷர்ட், கருப்பு பேண்ட், இந்த 7 பேர்ல.
இங்க யாராச்சும் இருக்காங்க.
ரைட். அவர் என்ன தொழில் பார்க்கிறார்? அவர் என்ன பிசினஸ், என்ன தெரியுது உங்களுக்கு? அவர் நல்லா பாருங்க, அவர் என்ன தொழில் பார்க்கிறார்?
யாராச்சும் டிரைவர் மாதிரி.
டிரைவரே தான், டிரைவர் மாதிரி இல்லை, டிரைவரே தான். அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க, டிரைவரே தான். ரைட். இந்த கூட்டத்துல எத்தனை 7 பேர் சொன்னீங்களே, ஒருத்தரை போய் கருப்பு பேண்ட் கருப்பு சட்டை போட்டவர் டிரைவர் என்றீங்க, டிரைவரா தான் வேலை பார்க்கிறார். இந்த 7 பேர்ல எத்தனை லேடிஸ் இருக்காங்க?
2 பேர்.
2 பேர். அந்த 2 பேருக்குள்ள என்ன உறவு? அந்த 2 பேருக்குள்ள என்ன உறவு?
அம்மா பொண்ணு.
அம்மா மக. ரைட். அந்த 2 பேரும் அம்மாவும் மகள். ரைட். இங்க உங்க சொந்தம் எங்கேயோ இருக்கிறாங்க. உங்க சொந்தம் போய் கண்டுபிடிங்க. உங்க உறவு.
வாழ்த்துக்கள். என்ன உங்களுக்கு என்ன உறவு சொல்லுங்க?
என்னோட அப்பா.
உங்க அப்பா. பின்னால வாங்க. இந்த வருடம் இப்போ வந்து மாதம் ஆகஸ்ட் மாசம், அடுத்த மாசம் செப்டம்பர் மாசம். செப்டம்பர் மாதம் நான் எந்த நாட்டுக்கு இந்த பயிற்சிக்காக போவேன், எந்த நாடு, வெளிநாடு, இந்த பயிற்சி சொல்லி கொடுக்கறதுக்கு எந்த நாட்டுக்கு போவேன், அது உங்களுக்கு போர்டுல எழுத்தா வரும். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு நாட்டு கொடி தெரியும், ஏதாச்சும் ஒரு நாட்டு கொடி தெரியும். எது தெரியும்?
அமெரிக்கா.
அமெரிக்கா, ரைட். அப்போ கண்ணை கட்டிருங்க. சாய் கிருஷ்ணாங்கிற ஒரு ஆழ்மனம் பயிற்சி பிடிச்சி வர்றாரு. இந்த இடத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்குன்னு கேட்டோம், 7 பேர் இருந்தாங்க. ரைட். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒருத்தர் வந்து கருப்பு பேண்ட்டு கருப்பு சட்டை போட்டிருக்காருன்னு சொல்லி கேட்டேன். நேர போய் கண்டுபிடிச்சாரு. அதை விட அவர் சொன்ன பதில், அவர் என்ன வேலை செய்யறாருன்னு கேட்டதுக்கு டிரைவர். பாத்தீங்களா, ஆழ்மனம் அப்படியெல்லாம் காட்டி கொடுக்குது. டிரைவருங்கிறது எப்படி சொன்னீங்க?
ஒரு கார் ஸ்டேரிங் பிடிச்சிருக்க மாதிரி.
ஒரு காரு ஸ்டேரிங் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
ஸ்டேரிங்கை பிடிச்சிருக்க மாதிரி.
ஆழ்மனம் அந்த காரு ஸ்டேரிங் பிடிச்சிக்கிட்டு இருக்கறனால டிரைவர். சரி, இந்த டோட்டல் 7 பேர்ல லேடிஸ் ஏதோ 2 பேருன்னு அந்த லேடிஸை போய் கண்டுபிடிச்சிங்க. அவங்களுக்குள்ள என்ன உறவுன்னு கேட்டதுக்கு அம்மா மகன் நீங்களே, அது எப்படி கண்டுபிடிச்சிங்க?
உள்ள தோணுச்சு.
ஓ, மனசுல தோணுது அம்மாவும் மகளும், அது கரெக்டா சொல்லிட்டீங்க. அப்போ உங்க உறவு இங்க யாரோ இருக்காருன்னு கேட்டேனே, அவங்கள போய் அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, எப்படி போய் தொட்டுட்டு உங்க அப்பா நீங்க
அங்கே கிராஸ் பண்ணி போகும்போது அப்பான்னு தோணுச்சு.
தோணுது சொல்லிட்டீங்க. நான் வந்து அடுத்த மாசம் அமெரிக்காவுக்கு இந்த பயிற்சி சொல்லி கொடுக்க போறேன்னு எப்படி தெரிஞ்சது?
இந்த அமெரிக்கா அமெரிக்கான்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு.
ஓ, அமெரிக்கா அமெரிக்கான்னு தோணுது. பாத்தீங்களையா, 12 வயசுல இந்த சாய் கிருஷ்ணாவுடைய சாதனை பாத்தீங்களா? ஆழ்மனத்தினுடைய சாதனைகள். ஒருத்தர் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டவர் தொழில் டிரைவர், அற்புதமா சொன்னார். எதுக்கு இருக்கக்கூடிய லேடிஸும் அம்மாவும் மகளும்னு சொன்னாரு. அப்புறம் அவங்க அப்பா எங்கேயோ இருக்காரு, அவங்க அப்பா பத்தி சொன்னார். பாத்தீங்களா, ஆழ்மனத்தினால எதிர்காலத்துல என்ன நடக்கும், இப்ப என்ன நடக்குது, அவங்க யார் யாருன்னு அற்புதமா சொன்னதுக்கு இந்த சாய் கிருஷ்ணா ஒரு உதாரணம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்காலம் இந்த ஆழ்மன பயிற்சியில நிறைய சாதனைகள் பண்ணலாம். தம்பி, நீங்க எதிர்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய குறிக்கோள் என்ன?
என்ன படிப்பு படிக்கணும்? என்ன வேலைக்கு போகணும்?
ஒரு டிடெக்டிவ்.
ஓ, கண்டுபிடிப்பு சம்பந்தமா டிடெக்டிவ் ஏஜென்ட் ஆயிட்டீங்க. இப்பதான் டிடெக்ட் தானே பண்ணீங்க. அவர் டிரைவர்னு டிடெக்ட் பண்ணீங்க, அம்மாவும் மகளும்னு டிடெக்ட் பண்ணிட்டீங்க, உங்க அப்பான்னு டிடெக்ட் பண்ணிட்டீங்க. நான் அடுத்த மாசம் அமெரிக்கா போகலான்னு நினைக்கிறேன், டிடெக்ட் பண்ணிட்டீங்க. அப்ப இந்த டிடெக்ட் பண்ணக்கூடிய தொழில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லேசா இருக்கும். எதிர்கால டிடெக்டிவ் வேலை செய்யறதுக்கு ஒரு இந்தியாவில் ஒரு புதுமையான தொழில் செய்யறதுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். நன்றி, நல்லா இருக்கும். இந்த பயிற்சி மறுபடியும் அடுத்த மாசம் செப்டம்பர் மாதம் 13, 14, 15, 16, 17 தேதிகள்ல நடத்துறோம். அதுல சேரணும்னா சேர்ந்து படிச்சுக்கிடலாம். முன்பதிவு அவசியம். முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லிருங்க ஐயா. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.